நேற்றைய தினம் இலங்கை பாராளுமன்றத்திலே போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து திரு தேசபந்து தினக்கோன் அவர்களை பதவி விலக்குகிற பரிந்துரையை செய்கிற தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதிகாரிகளை பதவியிலிருந்து விலக்கிற சம்பந்தமான சட்டம் முதன்முறையாக பாவிக்கப்பட்டிருக்கிறது இது பதினேழாவது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றின பிறகு அதாவது அரசியலமைப்பு பேரவை உருவாக்கப்பட்ட பிறகு அந்த அரசியலமைப்பு பேரவை மூலமாக பதவியில் அமர்த்தப்படுகிற இரண்டு வகையான அதிகாரிகள் சட்ட அதிபர் பொலிஸ் மா அதிபர் ஆகியோர் பதவி விலக்கப்படுவதற்கான ஒரு பொறிமுறை ஒன்று இந்த சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருந்தது முதன்முறையாக இருபது வருடங்களுக்கு மேலாக இயங்காமல் இருந்த இந்த சட்டம் முதன்முறையாக நேற்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது ஆகவே இதொருமையோ முக்கியமான விடைய சுயாதீனமான இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படுகிறவர்கள் வேறு விதமாக பதவி நீக்கம் செய்யப்பட முடியாது அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றப்பிரேரணை கொண்டு வந்தால் பாராளுமன்றத்திலே ஒரு குழு நியமிக்கப்பட்டு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அந்த விசாரணை குழுவுடைய அறிக்கை பாராளுமன்றத்துக்கு கிடைக்கப்பெற்றதன் பின்னதாக பின்னராக பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை பலத்தினாலே அந்த பிரேரணையை நிறைவேற்றலாம் நிறைவேற்றினால் அது ஒரு பெருந்துரையாக ஜனாதிபதிக்கு அனுப்பப்படும் ஜனாதிபதி தான் அவரை இனிமேல் பதவி நீக்கம் செய்வார் இந்த பிரேரணை நேற்றைய தினம் விவாதிக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தின போது ஒருவரும் எதிர்த்து வாக்களிக்கவில்லை ஆகவே அரசாங்கம் எதிர்கட்சி என்ற பிரிவினை இல்லாமல் அனைவரும் ஒரு இருவர் ஒருவர் நல்ல வைத்திருக்கலாம் சிலர் பா அந்த நேரத்தில் பாராளுமன்றத்தை இல்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் வாக்களித்தவர்கள் ஒருவர் கூட எதிர்த்து வாக்களிக்காமல் அது நிறைவேற்றப்பட்டிருப்பது அதுவும் ஒரு சரித்திர முக்கியம் வாய்ந்த விடயம் இரண்டாக பிரியாமல் சிராணி பண்டார் நாயக்காவை பதவி விலக்குகிற போது பாராளுமன்றம் இரண்டாக பிரிந்திருந்தது அந்த பதவி நீக்கல் பிரேரணை தவறான முறையிலே நிறைவேற்றப்பட்டிருந்தது ஆகையினால்தான் ஆட்சி மாறின போது அந்த பிரேரணை தவறான பிரேரணை என்ற ரீதியிலே அவர் மூலமும் பதவியிலே அமர்த்தப்பட்டார் ஆனால் இந்த தடவை சுயாதீனமான பதவியிலே இருக்கிற ஒருவர் எதேச்சாதிகாரமாக ஜனாதிபதியினாலே பதவி நீக்கம் செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலையிலே பாராளுமன்றத்திலே விசாரணை குழு அறிக்கையை வைத்து ஒரு நாள் முழுவதும் விவாதித்து இப்படியான மிகப்பெரிய பெரும்பான்மையோடு அந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது சுயாதீனமாக பதவியிலே அமர்த்தப்படுகிறவர்களுடைய பதவி விலகல் சம்பந்தமாக சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பாதுகாப்பு என்ன விதமாக செயற்படுத்தப்பட்டிருக்கிறது அதையும் மீறி அவர்கள் தவறு செய்கிற போது ஒன்றாக அனைவரும் சேர்ந்து அவரை பதவியில செய்வதற்கான முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்பது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு விடயம் இது சம்பந்தமாக ஏற்கனவே எங்களுடைய அரசியல் குழுவும் அரசியல் தீர்வு சம்பந்தமான ஏழு பேர் கொண்ட குழுவும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து சென்ற சனிக்கிழமை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கூடி இந்த கடிதத்தில் நாங்கள் கையொப்ப முடிவதில்லை என்ற தீர்மானத்தை எடுத்துக்கிறோம் நாங்கள் வைத்த கூட்டத்தில் இது சம்பந்தமாகவும் பேசப்பட்டது அதற்கான காரணங்களை அன்றைக்கே நான் வெளிப்படுத்தி இருந்தேன் அந்த கடிதத்தில் உள்ளடக்கத்தை பற்றின விஷயமல்ல அது செய்யப்பட்ட முறைமை எதற்காக அது செய்யப்படுகிறது என்கின்ற பல விமர்சனங்கள் இருக்கின்றன இப்பொழுது அந்த உள்ளடக்கத்தை பற்றியும் பலர் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள் அது மட்டுமல்லாமல் அதிலே கையொப்ப முடாத தரப்பினரெல்லாம் தங்களுடைய பெயர்களை அதிலே சேர்த்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் வந்திருப்பது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலும் நாங்கள் அதோடு ஈடுபடாமல் இருப்பது நல்ல விஷயம் ஆனால் அன்றைய கூட்டத்திலே தீர்மானத்தின்படியே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை உறுப்பு நாடுகளுக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி சரியான முறையிலே நாங்கள் தெரிவிப்போம் அது ஒரு கடிதம் மூலமாகவோ வேறு எந்த விதமாகவோ நாங்கள் உரிய நேரத்திலே அதை செய்வோம் என்ற முடிவை எடுத்திருக்கிறோம் அது சம்பந்தமான கலந்துரையாளர்கள் வரைவுகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றன ஆகவே தமிழ் மக்களுடைய பிரதான அரசியல் பிரதிநிதி என்ற வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி இப்படியான சிக்கல்களிலே சிக்குண்டு இருக்காமல் தெளிவாக எங்களுடைய நிலைப்பாட்டை எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் தெரியப்படுத்துவோம் சர்வதேச சமூகத்தில் இருந்து இங்கே வருகிற அனைவரோடும் எங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படுத்தப்படுகிற போது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசுவது வழக்கம் நிச்சயமாக செய்து கொண்டே வருகிறோம் ஆஸ்திரேலியா தேசாதிபதி வருகிற போது கூட நாங்கள் அந்த விடயங்களை பேசுவோம் அதிலே தற்போது மிக முக்கியமான விடயமாக எழுந்திருக்கிற செம்மணி விவகாரத்தை நாங்கள் நிச்சயமாக அவர்களிடத்திலே சொல்லுவோம் ஏனென்றால் செம்மணியிலே ஒரு சிறிய இடத்திலேயே நான் இரண்டு தரவைகள் அங்கேயே சென்று பார்வையிட்டிருக்கிறேன் நூற்றி முப்பதுக்கு கூடுதலான இப்போ நூற்றி ஐம்பது கிட்ட வந்திருக்கலாம் என்பது தொகுதியில் இருக்கின்றன மிக ஆழமாக கூட இல்லை நிலத்துக்கு ஒரு கொஞ்ச தூரத்திலேயே எல்லாம் புதைக்கப்பட்டிருக்கின்றன புதைக்கப்பட்டிருக்கிற விதங்கள் ஆடைகள் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கிறதுக்கான சார்புகள் இருக்கின்றன அப்படியான ஒரு சூழ்நிலையிலே ஏராளமானவர்கள் வளமைக்கு மாறாக அது ஒரு மாயானமாக இருந்தாலும் கூட வளமையாக மயானத்திலே செய்யப்படுகிற வைக்கப்படுகிறது உடல்கள் இருக்கிறது அது வேறு ஆனால் இது வித்தியாசமான ஒரு முறையிலே செய்யப்பட்டிருக்கிறது அந்த பிரதேசத்திலே ஒரு குறித்த காலகட்டத்திலே நிறைய பேர் காலாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படியான ஒரு பின்னணியும் இருக்கிறது ஆகவே இது ஒரு திருப்பு முனையான ஒரு விவகாரம் இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட இனப்படுகொலை போர்க்கூட்டங்கள் போன்ற பல விடயங்கள் சம்பந்தமான ஆதாரங்கள் தற்போது வழிபடுகிட்டு வருகின்றன இதற்கு முன்னரும் பல ஆதாரங்கள் இருந்தன ஆனால் இந்த ஆதாரங்கள் ஒரு திருப்பு முனையான ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் சகலருக்கும் இதை குறித்து தெரியப்படுத்துவோம் சர்வதேச ஈடுபாட்டை தொடர்ச்சியாக நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்